கோவிலின் பெயராலேயே ஊரின் பெயரும் விளங்குகிற திருத்தலங்களில் வைத்தீஸ்வரன் கோயிலும் ஒன்று. தற்போது வழக்கில் வைத்தீஸ்வரன் கோயில் என்று அழைக்கப்பட்டாலும் அந்த தலத்தின் புராணகால பெயர் புள்ளிருக்கு வேலூர் என்பதாகும். புள்ளிருக்கு வேலூர் என்பதன் அர்த்தமானது ஜடாயு சம்பாதி என்கிற பறவைகள் இத்தலத்து ஈசனை வழிபட்டன என்பது ஒன்று. வேதங்களில் ஒன்றான இருக்கு வேதம் இந்த சிவனை வழிபட்டது என்பது மற்றொன்று. மேலும் எம்பெருமான் முருகவேல் இத்தலத்தை வழிபட்டார் என்பது இன்னொரு சிறப்பு. புள்ளிருக்கு வேலூர் என்பதற்கு ஊர் என்பது சூரியனை குறிக்கும் சொல் என்கிறார்கள் சமய சான்றோர்கள். இப்படியாக நால்வரும் வழிபட்டதால் இத்தலத்திற்கு புள்ளிருக்கு வேலூர் என்று திருநாமம் ஏற்பட்டது என்பது வரலாறு.